ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியோட இருந்துச்சு காட்டில் ஏதாவது மிருகம் இருந்தா அடிச்சு சாப்பிடலாம்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சு எவ்வளோ தேடியும் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுத அதோட கண்ணுல பட்டுச்சு அதை வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினச்சப்ப அந்த கழுதை நரிய பார்த்துடுச்சு ரொம்ப பயந்து போன அந்த கழுத கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுச்சு அப்பதான் அதோட பலமே தன்னோட பின்னங்கால்கள் தானே ஞாபகம் வந்துச்சு எப்படியாவது நரிய தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரு எத்தி எத்தி தப்பிச்சு போயிடலாம்னு முடிவு செஞ்சுச்சு உடனே நரிக்கிட்ட எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீங்க எப்படினாலும் என்ன அடிச்சு சாப்பிட போறீங்க அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி நேத்து நேத்துதான் குரங்கு ஜோசியர்கிட்ட எவ்வளோ நாள் நான் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன் அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர் உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்கு அதனால நீ அம்பது வருஷம் வாழுவன்னு சொல்லுச்சு ஆனா நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்துல வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பாத்துச்சு அதுதான் சரியான நேரம்னு நினைச்ச கழுத ஒரே எத்து எத்துச்சு நரியோட முகத்திலேயே அடி விழுந்ததால நரிக்கு தலை சுத்தி கீழே விழுந்துருச்சு இதுதான் சரியான நேரம்னு வேகமா ஓடி ஒளிஞ்சுக்கிடுச்சு கழுதை